சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூஸ் போடும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது பழம் ஜூஸ் போடுறாங்களா, அதில் கொஞ்சோண்டு ஒரு துண்டு இஞ்சியை போட்டு அதையும் போட்டு ஜூஸ் போட்டுருவாங்க. அது மாதிரி போடுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இஞ்சி வந்து ரொம்ப தூக்கமின்மையை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் வந்து ஜூஸில் சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடும்போது இஞ்சி, சுக்கு இதெல்லாம் வந்து தூக்கமின்மை ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். ஒரு நீங்கள் வழக்கமாக வந்து பயன்படுத்துகிற ஜூஸ் அடிக்கடி போட்டு குடிக்கிறீங்க, ஒரு பீர்க்கங்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறீங்க, அல்லது ஒரு வெள்ளரி ஜூஸு, சுரைக்காய் ஜூஸ் எதாவது போடல, இதில் வந்து நீங்கள் இஞ்சி கொஞ்சோண்டு சேர்க்குறீங்க, ஒரு துண்டு இஞ்சி சேர்க்குறீங்க, எப்போ ஜூஸ் போட்டாலும் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு நல்லா தூக்கம் வருதா இல்லையான்னு நல்லா கவனிச்சு பாருங்கள். தூக்கம் வரல, ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரல, வரமாட்டேங்குது அப்படின்னா அது காரணம் அந்த இஞ்சியாக தான் இருக்கும். இஞ்சி, சுக்கு, அடிக்கடி சுக்கு காப்பி குடிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு நைட் நல்லா தூக்கம் வருதா அதை கவனித்து பாருங்கள். அப்படி வரலன்னா அதுக்கு அந்த இஞ்சியும் சுக்கும் தான் காரணமாக இருக்கும். இஞ்சி சாறு நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் இஞ்சி சாறு குடிச்சிங்கன்னா 2-3 நாளைக்கு தூக்கம் வராது, வரவே வராது. அதனால் இந்த மாதிரி தான் வந்து உங்கள் உடம்புல சின்ன சின்ன மாற்றம் நடக்கும்போதும் அதுக்கு என்ன காரணம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். அது தெரியாமலேயே அது வேறு இது வேறுன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்ற இஞ்சி, நீங்கள் சாப்பிட்ட பொருள் தான் கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஏற்பட்ட மாற்றத்துக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அந்த உணவு தான் உங்கள் உடம்புல ஏற்பட்ட மாற்றத்துக்கு காரணமாக இருக்கும். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி தான், உங்கள் உடம்புல நோய் வந்தாலும் சரி தான், கண்டிப்பாக அது இன்றைக்கி சாப்பிட்ட உணவுகளால் தான் இருக்கும். நீங்கள் என்றைக்கு சாப்பிட்ட உணவுகள் தான் அதற்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கும். அதனால் எந்த அளவுக்கு பாருங்கள், இஞ்சியை வந்து நம்ம ரொம்ப நல்ல உணவுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம், அப்படி தானே? அப்படி இருக்கும்போது 2-3 நாளைக்கு உங்களுக்கு தூக்கம் வராது. ஒரு இஞ்சி சாறு நீங்கள் குடிக்கிறீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பீங்க, இஞ்சி சாறு, சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கொடுப்பீங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அதை குடித்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு தூக்கம் வராது. அப்போ அந்த குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படும். அதாவது தூக்கம்னா ஒரு கால்வாசி தூக்கம் தான் வரும். அந்த மீதி முக்கால்வாசி தூக்கம் தூங்கவே முடியாது. கால்வாசி தூக்கத்தோடு நின்றோம், ஸ்டாப் ஆகி அப்படியே தடைப்பட்டு நிற்கும். கால்வாசி தூக்கம் தான் வரும். ஆழ்ந்து அசந்து தூங்குகிற அந்த அனுபவித்து தூங்குகிற அனுபவம் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் ரெண்டாவது, இன்றைக்கி இஞ்சி சாறு குடிக்கணும்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து தூக்கமே வராது. நாளைக்கு கொஞ்சம் கால்வாசி தான் வரும். நாளை கழித்து கொஞ்சம் அரைவாசி தூக்கம் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முக்கால்வாசி தூக்கம், முழு தூக்கம். மீண்டும் அந்த முழு தூக்கம், வழக்கமாக நீங்கள் தூங்குற அந்த முழு தூக்கம் வர்றதுக்கு ஒரு 4 நாளாச்சும் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இந்த இஞ்சி சுக்குங்கிறது வந்து அது தூக்கமின்மையை ஏன் ஏற்படுத்துகிறது?
ரொம்ப ரொம்ப வீரியமிக்க ஒரு உணவாக அது இருக்கலாம். அப்போ அதை வந்து வேறு மாதிரி எப்படி பயன்படுத்தலாம்? அது நல்ல உணவு தான், இஞ்சிங்கிறது சுக்குங்கிறது நல்லது தான். அதை எப்படி நம்ம வேறு வகையில் பயன்படுத்தலாம்? நம்மளுடைய தூக்கத்தை பாதிக்காத வகையில் வேறு எப்படி பயன்படுத்தலாம்? ஒருவேளை இஞ்சியை லேகியமாக மாற்றி பயன்படுத்தலாமா? அப்படி யோசித்து பார்க்கலாம். அப்படி மாற்றி பயன்படுத்தும் போது அதை சாப்பிட்டு பார்க்கும்போது இப்போ இஞ்சியெல்லாம் அரைச்சி அதில் வந்து வெள்ளைப்பாகெல்லாம் போட்டு லேகியமாக மாற்றி இன்னும் ஏதாவது சில பொருட்கள் சேர்த்து இஞ்சி லேகியமாக மாற்றி அதில் ஒரு உருண்டை நீங்கள் டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அப்போது உங்களுக்கு தூக்கங்கிறது நல்லா வருதா வரலையா அதை நீங்கள் கவனிக்கணும். அப்போ நல்லா வருதுன்னா கண்டிப்பாக அது அப்போ இஞ்சியை வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கான முறை அதுவாக தான் இருக்கும். அப்போது ஒரு லேகியமாக சாப்பிட்டா இஞ்சி வந்து நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா லேகியம்னு வரும்போது நம்ம நல்லா சூடுபடுத்துகிறோம். அது சமைக்கும்போது இஞ்சியை சமைக்கும்போது அதோட வீரியம் குறையுது. அதனால் நம்ம வீரியம் குறையுது. அதனால் ஓகே, அப்போ இஞ்சியை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான வழிமுறையாக நீங்கள் இதுவாக எடுத்துக்கலாம். என்றைக்கும் பச்சையாக குடிக்கக்கூடாது. பச்சையாக இஞ்சியை சாப்பிட்டிங்கன்னா அது சுக்கையும் சரி, சுக்கை நீங்கள் பச்சையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது இஞ்சியை கூட நீங்கள் கொதிக்க வச்சு உடனே கொதிக்க வச்சு அப்படி குடிக்கும்போது கண்டிப்பாக தூக்கமின்மை, சுக்கும் அப்படி தான், கொதிக்க வச்சு குடித்தா கூட தூக்கமின்மை ஏற்படுத்தும். அதே வேறு எப்படி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு தூக்கத்தை பாதிக்காத வகையில் இருக்கணும். இஞ்சியோட நன்மையும் நமக்கு தேவை, அதே நேரத்தில் தூக்கத்தையும் அது பாதிக்கக்கூடாது. அதுக்கு வேறு எந்த வழிமுறையாக இருக்கா, வேறு மாதிரி லேகியமாக மாற்றி சாப்பிட்லாமா? இந்த மாதிரி உணவுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நல்ல உணவு தான், ஆனாலும் அதை எடுத்துக்கிற முறையில் தான் இருக்குது. எடுத்துக்கிற முறையில் தான் அது நல்ல உணவாக கெட்ட உணவான் இருக்குது. சில நல்லதுங்கிறதுக்காக வந்து அதை நீங்கள் பச்சையாக குடித்தா அது அப்புறம் உங்கள் தூக்கத்தையே கெடுத்துரும். அதனால் நம்ம உடம்பை ஒவ்வொரு நம்ம உடம்பை உற்று கவனிக்கணும். நமக்குள்ளே என்ன மாற்றம் நடக்குது, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் உணவு மட்டும்தான் மிகப்பெரிய காரணமாக இருக்கும். உணவு வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும், அல்லது உறவு முறை ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் யாருக்கிட்ட பழகுறீங்க, புதிதாக யார்கிட்டையாவது பழகுனீங்களா, அப்போது உங்கள் உடம்புல உங்கள் மனசில் ஏற்பட்ட மாற்றத்துக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஒரு மாற்றத்துக்கு உறவு முறையும் காரணமாக இருக்கும். புதுசாக யார்கிட்டயா பழகிருப்பீங்க, இப்போ புதுசாக உங்களுக்கு ஒரு காதல் ஏற்பட்டிருக்குன்னா புதுசாக உற்சாகமாக இருப்பீங்க, அப்படி தானே? உங்கள் உடம்பே சுறுசுறுப்பாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். அப்போ உறவு முறையும் உங்கள் உடம்புல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உணவு எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறதோ அதுபோல் உறவு முறையும் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? அல்லது நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, அல்லது யார்கிட்டயா சண்டை போட்டிருப்பீங்க, விரும்பத்தகாத சண்டையாக இருக்கலாம். அது மாதிரி நம்ம உடம்பை உற்று கவனிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம உடம்புல ஏற்படுற மாற்றத்துக்கு என்ன காரணம், உறவு முறையா அல்லது வந்து உறவு முறையா அல்லது உணவா அல்லது வந்து புதிதாக இப்போ வந்து வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் வரும், அது கூட எப்படி அந்த அளவுக்கு நம்ம உடம்பை சுற்றியே தான் நம்முடைய நினப்பு இருக்கணும். நம்ம நினப்புங்கிறது எப்படி இருக்குன்னா நம்ம உடம்பை சுற்றி தான் இருக்கணும். உடம்பு தான் வாழ்க்கை, நம்ம உடம்பு தான் வாழ்க்கை. நம்ம உடம்பு இறந்து போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது நிறைய பேர் அந்த மாதிரி யோசிக்காமல் உடம்பை விட்டுட்டு வேற எங்கேயோ யோசிக்கிறாங்க. மக்களோட யோசனைலாம் எங்கே இருக்குன்னா உடம்பை சுற்றி இல்லை, வேற எங்கேயோ இருக்குது, வேற யாரை பற்றியோ இருக்குது. வெளியில் யாராவது நடிகரை பற்றியோ, அரசியல் தலைவர் அல்லது சினிமா ஊடகங்களை பார்க்குறோம், அதில் வர்ற விஷயம் அதை அளவுக்கு அதிகமாக பார்க்கும்போது நம்ம சிந்தனை யோசனை ஃபுல்லாக அந்த இந்த வலைதள ஊடகங்கள், யூடியூப்பில் வர்றது, ஃபேஸ்புக்கில் வர்றது, அவங்கள பற்றியே இருக்கும். அதனால் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய சிந்தனை என்பது, நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனை எல்லாம் நம்ம உடம்பை சுற்றி இருக்காது, வேறு ஏதோ பற்றி வேறு எங்கேயோ போயிடும். நம்மளை சுற்றி இல்லாமல் ஒரு தாயை சுற்றி அவளுடைய குழந்தைகள் இருக்கணும். அவளுடைய குழந்தைங்கிறது, ஒரு குழந்தைங்கிறது அந்த தாயை சுற்றியே இருந்தாங்கன்னா அந்த குழந்தை நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அந்த தாயை விட்டுட்டு அந்த குழந்தை ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு வருது அப்படின்னா அப்போ அந்த அந்த குழந்தை எப்படி இருக்கும்? சாயந்தரம் ஆனால் தான் வீட்டுக்கு வருது அந்த குழந்தை. காலையில் வீட்டை விட்டு வெளியே போயிடுது. அப்புறம் வந்து ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு கிடக்குது. அப்புறம் பார்த்தா சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருது. அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படி இல்லாமல் ஒரு குழந்தைங்கிறவன் அந்த அந்த அம்மாவை சுற்றியே தான் இருக்கணும். அந்த அதோட யோசனை, தேடல், அம்மா இல்லைன்னு அந்த மாதிரி இருக்கணும். ஒரு கணவன்னா மனைவியை சுற்றிட்டே இருக்கணும். அது மாதிரி ஒரு நம்முடைய யோசனை எப்படி இருக்குன்னா, ஒவ்வொருத்தரோட யோசனையும் உடம்பை சுற்றியே இருக்கணும். உடம்புக்குள்ளே தான் உங்கள் உலகம் இருக்குது, உங்களுடைய உடம்புக்குள்ளே தான் உங்களுடைய உலகம் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதனால் வந்து கட்டுப்பாடுகள் என்பது ரொம்ப தேவை. கட்டுப்பாடுகள் மட்டும்தான் நம்மளை சுற்றியே நம்முடைய யோசனைகள், நம்முடைய சிந்தனைகள் இருக்கும். அப்போ தான் நம்ம உடம்புல என்ன மாற்றம் நடக்குது, இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தேடுறதுல நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்னா நம்ம உடம்பை பற்றி நமக்கு கவலையே வராது. நம்ம உடம்பை சுற்றி நம்முடைய யோசனைகள் நிற்காது, வெளியில் ஓடி போயிடும், அங்கே ஓடி போயிடும், இங்கே ஓடி போயிடும், வெளியில் ஊரில் ஊர் மேய ஆரம்பிச்சிடும். நம்முடைய யோசனைகள் வந்து ஊரில் என்ன அங்கே என்ன நடக்குது, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம உடம்புல என்ன மாற்றம் நடக்குது அதை பற்றி யோசிக்காமல் ஊரில் இருக்கிறவங்களுடைய மாற்றத்துக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால் வந்து உணவு தான், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, அப்புறம் உறவு முறையில் கட்டுப்பாடு, அப்புறம் வந்து தூங்குவதில் கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, நல்ல பண்புகளில் கட்டுப்பாடு. இந்த 6 விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சாதான் நம்மளை சுற்றி நம்முடைய யோசனைகள் நம்மளை சுற்றியே சுத்த வைக்க முடியும். நம்மளை சுற்றியே இருக்க முடியும். நம்மளை சுற்றியே நமது யோசனைகள் இருக்க வேண்டும். நம்முடைய உடம்பை சுற்றி நம்மளுடைய யோசனை இருக்கும். உடம்பை வந்து ஒரு வேலி போல் உடம்பை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த உடம்பு தான் இந்த உலகத்தில் நீங்கள் உயிரோடு வாழ்வதற்கு தேவைப்படுகிற ஒன்றே ஒன்று இதுதான். உடம்பு தவிர வேறு ஒன்றும் இல்லை. உடம்பு இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கை இல்லை. உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் நோய் வந்துருச்சு. உடம்பு வந்து விபத்து ஏற்பட்டு உங்கள் உடம்புல ஒரு ஊனம் ஏற்பட்டு விட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையிலையும் ஊனம் ஏற்பட்டு விடும். அதனால் வந்து உடல் ஆரோக்கியம்தான் வாழ்க்கையில் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கணுமா, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணுமா, உடம்பு வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். அதனால் உடம்பை சுற்றி தான் உங்களுடைய யோசனை இருக்கணும், கவனம் இருக்கணும்.